தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Chennai வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளது. அதேபோல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 17ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ள வானிலை ஆய்வு மையம் 18ஆம் தேதி விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அந்தமான் கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுவடைந்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வருகிற நாட்களில் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மீண்டும் மழை பெய்யும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் நிவாரணப் பணி குறித்த ஆய்வுக் கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. தென்
ஊறுகாய் பிசினஸ்ல அப்படி என்ன லாபம் வந்துட போகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இங்க ஒருத்தர் அதே பிசினஸ்ல மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் அணைகளின் நீர் இருப்பை கண்காணிக்க வேண்டும் என்றும், அணைகளிலிருந்து நீரினை திறந்து விடும் போது பொதுமக்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார். பயிர் சேதம் உட்பட அனைத்து சேத விவரங்களையும் துரிதமாக கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என அறிவித்துள்ள நிலையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அலுவலர்களுக்கு வலியுறுத்தினார்.